அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மதுரையில் பிரைம் ஏரியாவில் மெயின் ரோடுக்கு மிக அருகில் இருக்க மாதிரி மனைகள் வேணுமா? உங்களுக்காகவே உங்களுக்கு திண்டுக்கல் ரோட்லேயே இருக்க மாதிரி சூப்பரான மனைகள் கொடுத்துருக்காங்க. இது நம்ம விளாங்குடியில் அமைஞ்சிருக்குங்க. பிரிவு adhyapanaschool பக்கத்துலேயே மிக அருகில் இருக்க மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மனையிலேருந்து fathimacollege உம் பக்கம்தாங்க. மனைப்பிரிவுகளுக்குள்ள தேவைக்கு தகுந்த மாதிரி முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி, இருபத்தி நாலு அடி என பல்வேறு விதமான அகலங்களோட சாலை வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த மனைப்பிரிவை Gated community யாக கொடுத்துருக்குறாங்க. ஆமாங்க, இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி கேமரா செக்யூரிட்டிக்கு இருக்க மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மனைகளில் நம்ம வீடு கட்டி குடியிருக்கிறப்ப வேஸ்ட் வாட்டர் கேரி பண்ணுறதுக்காகவும் ரெயின் வாட்டர் கேரி பண்ணுறதுக்காகவும் Drinage facilty எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் தேவைக்கு தகுந்த மாதிரியும் ஒன்னேகால் சென்டுலேருந்து பதிமூணு சென்ட் வரை இருக்க மாதிரி பல்வேறு விதமான வடிவங்களில் மனைகளை ரிலீஸ் செஞ்சுருக்காங்க. இந்த மனைகள் ஒரு சென்ட்டுக்கு பதினொன்றரை லட்சத்துலேருந்து பன்னெண்டரை லட்சம் வரையும் சொல்கிறாங்க. வாங்க, உங்களுக்கு பிடிச்சமான மனைகளை பார்த்துட்டு குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. நன்றிங்க. இது உங்கள் சொத்து மதுரைங்க. ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. மதுரையில் உங்கள் வீடுகளையும் மனைகளையும் விற்பதற்கு யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம்லேயும் நாங்கள் ஃப்ரீயாக கட்டணமின்றி லிஸ்டிங் பண்ணி கொடுக்குறோங்க. உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க. மதுரையில் இது போன்ற மனைகளையும் வீடுகளையும் நீங்கள் பார்க்குறதுக்கு ஒவ்வொரு ஊர் வாரியாக ஒவ்வொரு பிளேலிஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு ஊர் வாரியாக நீங்கள் பார்த்துக்குங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஒவ்வொரு வீடுகளையும் உள்ளே இருக்க ஃபோட்டோஸ் தனித்தனியாக பார்க்குறதுக்கு எல்லா விதமான வசதிகளோட இன்ஸ்டாகிராமில் இது உங்கள் சொத்து மதுரைங்கிற பேர்லையும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அதையும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நன்றிங்க.